உங்கள் தீபம் தொலைக்காட்சி நடத்தும் மூன்றாவது வருட வெற்றிகரமான தீபம் டிவியின் நீலகிரி மாரத்தான் 2024. 10 வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் பங்கு பெற அன்புடன் அழைக்கிறோம். எதிர்வரும் அக்டோபர் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குன்னூரில் நடைபெறவுள்ளது.
உதகையில் காவல்துறையில் பணிபுரியும் காவலர்களின் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து செல்ல காவல் வாகனம் நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் NS Nisha இன்று துவக்கி வைத்தார். நீலகிரி மாவட்ட காவல்துறையில் பணிபுரியும் காவலர்கள் புதுமந்து, உதகை நகரம் உள்ளிட்ட பகுதிகளில் காவலர்கள் குடியிருப்பு உள்ளது. காவலர்களின் குழந்தைகள் பல்வேறு பள்ளிகளில் பயின்று வருகின்றனர். இவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்தும் வகையிலும் குறிப்பிட்ட நேரத்தில் பள்ளிக்கு செல்லும் வகையில் காவலர் குடியிருப்பு பகுதியிலிருந்து காவலர்களின் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து செல்லவும், பள்ளி முடிந்தவுடன் மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வரவும் ஆயுதப்படையிலிருந்து காவலர் வாகனம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று புதுமந்து 120 காவலர் குடியிருப்பு பகுதியிலிருந்து 50 மாணவ மாணவிகளை பள்ளிக்கு அழைத்து செல்ல காவலர் வாகனத்தை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் NS Nisha இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியின் போது மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தங்கவேல் சவுந்தரராஜன், ஆயுதப்படை பிரிவு காவல் துணை கண்காணிப்பாளர் சரவணன் மற்றும் காவல்துறையினர் உடனிருந்தனர்.
குழந்தைகளுக்காக இன்னைக்கு இன்னிலிருந்து போலீஸ் வெஹிக்கிள்லே அவங்கள ஸ்கூல் ட்ராப் பண்ணுறது, திருப்பி பிக்கப் பண்ணுறதுன்ற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் இன்றைக்கி ஆரம்பிக்குது. இப்போ நம்ம திருப்பியும் ரீஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ மேக்ஸிமம் எல்லோரும் இதோட பெனிஃபிட் யூஸ் பண்ணிக்கணும். இது உங்களுக்காக தான் ஒரு இனிஷியேட்டிவ். ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது, சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்குன்னா கூட you can represent to DSP or me. அதை நம்ம ரெக்டிஃபை பண்ணிப்போம்.